ஆட்சி பொறுப்பில் இருப்பவர்களுக்கு பொறுப்பு பணி அதிகம். அந்த வகையில்தான் மக்களுக்கு சிறு பிரச்சனை என்றாலும் திடீரென்று மழை பெய்தாலும் உடனடியாக ஓடோடி சென்று மக்களோடு மக்களாக களத்தில் நிற்கிறார். மக்களை பாதுகாக்கிறார். அதற்கான நடவடிக்கையை உடனடியாக எடுக்கிறார். இதுதான் மகத்தான ஆளுமைமிக்க தலைவரின் பண்பு. டாக்டர் ராமதாஸை போன்றோ அன்புமணி ராமதாஸை போன்றோ சொகுசான வாழ்க்கை வாழாமல் ஓய்வின்றி மக்களோடு மக்களாக மாவட்டங்கள் தோறும் கள ஆய்வை மேற்கொள்கிறார். மக்களுடைய பிரச்சனைகளை, மக்களுடைய தேவைகளை கேட்டறிகிறார். மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள் மக்களுக்கு சென்றடைந்துள்ளதா என்பதை கேட்கிறார். தமிழ்நாட்டு லட்சக்கணக்கான மக்களின் மனுக்களை பெற்று அதற்கான தீர்வினை உடனடியாக தருகிறார். இப்படி மக்களோடு மக்களாக இணைந்து மக்களில் ஒருவராக மக்களின் நம்பிக்கையை பெற்று மக்களால் பாராட்டப்படுகின்ற போற்றப்படுகின்ற இந்தியாவின் தலைசிறந்த முதல்வர், dravidamodel அரசின் நாயகர், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரை பார்த்து அரசியலில் புறக்கணிக்கப்பட்ட, மக்களால் தோற்கடிக்கப்பட்ட, நிராகரிக்கப்பட்ட, அரசியலை இழந்து இன்றைக்கு தன்னந்தனியாக தவித்துக் கொண்டிருக்கிற ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு மூளை மழுங்கி போய் இப்படி கேட்கின்ற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டுமா தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள்? அப்படி அவர்கள் கேட்கின்ற யூகங்கள் நிறைந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்வதுதான் தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வேலையா? அவருக்கு மக்கள் பணி வேறு இல்லையா? அதே வேளையில் மக்கள் சார்ந்த பிரச்சனைகளில் பதில் சொல்ல தமிழ்நாட்டின் முதலமைச்சர் எங்காவது தவிர்த்திருக்கிறாரா? பதில் சொல்லுங்கள் பார்க்கலாம். தமிழ்நாட்டின் முதலமைச்சரின் அரசியல் பயணம் என்பது ராமதாஸ், அன்புமணி ராமதாஸை போன்று சாதி வெறி கொண்டதல்ல. சமூக நீதி பாதையில் சமத்துவமாக வழிநடத்துவது. தமிழ்நாட்டு முதலமைச்சரின் அரசியல் பயணம் என்பது ராமதாஸ், அன்புமணி ராமதாஸை போன்று பேரம் பேசும் அரசியல் அல்ல. கொள்கை வழியில் நின்று மக்களை பாதுகாக்கும் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டின் முதலமைச்சரின் அரசியல் பயணம் என்பது ராமதாஸ், அன்புமணி ராமதாஸை போன்று யாரிடமும் மண்டியிட்டு அரசியல் செய்வதல்ல. உரிமைக்கு குரல் கொடுத்து உறவுக்கு கை கொடுக்கின்ற ஒரு மகத்தான ஆளுமைமிக்க அரசியலை செய்து கொண்டிருப்பவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள். தமிழ்நாட்டு முதலமைச்சரின் அரசியல் பயணம் என்பது ராமதாஸ், அன்புமணி ராமதாஸை போன்று வன்னிய மக்களுக்கு துரோகம் செய்வது அல்ல. சாதி மத பேதமின்றி அனைத்து தரப்பு மக்களையும் ஒற்றுமையாக வழிநடத்தி அவர்களுக்கான உரிமையை நிலைநாட்டுவது, வன்னிய மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக நிற்பதுதான் திராவிட முன்னேற்றக் கழக தலைமையிலான அரசு, dravidamodel அரசின் நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பதை யாரும் மறுக்கவும் மறைக்கவும் முடியாது. அன்றைக்கு எப்படி வன்னிய மக்களுக்காக கலைஞர் அவர்கள் நின்று அவர்களின் உரிமையை பெற்றுக் கொடுத்தாரோ அப்படிதான் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கும் வன்னிய மக்களை பாதுகாப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார்.
தமிழ்நாட்டு முதலமைச்சரின் அரசியல் பயணம் என்பது அன்புமணி ராமதாஸை போன்று ஊழல் நிறைந்தது அல்ல. தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் தூசி படியாத கரத்திற்கு சொந்தக்காரராக திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்தி dravidamodel ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். இப்படி அடித்தட்டு மக்களை பற்றிய சிந்தனை, பெண்களின் பொருளாதார அதிகாரம், சுயசார்பு, கல்வி வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, இளைஞர்களுக்கான புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்குதல், தமிழ்நாட்டின் பரவலான வளர்ச்சி, சமூக நீதி என இப்படி தமிழ்நாட்டின் வளர்ச்சி சார்ந்து தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்காக தொடர்ந்து சிந்தித்துக் கொண்டிருக்கிற, தமிழ்நாட்டின் வளர்ச்சியை முன்னேற்ற பாதையில் வழிநடத்தி கொண்டிருக்கிற இந்தியாவின் தலைசிறந்த முதல்வர், dravidamodel அரசின் நாயகர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நாண ஒளிதான். அதனால்தான் ராமதாஸ் அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் தற்போது குழம்பிக் கொண்டிருக்கிறார்கள். CRH Tamil media நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். முதலமைச்சரை போல் எனக்கு பிரகாச நாண ஒளி இல்லை, சாதாரண நாண ஒளி அல்ல, அரசியல் நாண ஒளியை நான் பெறவில்லை, என்ன செய்வது, வருத்தமாக இருக்கிறது என பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் வேறு வழியில்லாமல் அறிக்கை விடுவதாக முதலமைச்சர் கூறியதற்கு பதில் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இது நாகரிகமான கருத்து என்றாலும் கூட கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக 10.5% இடஒதுக்கீட்டுக்காக கோட்டையில் சென்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை நான் சந்திக்க வேண்டுமா, எனக்கு அவமானமாக இருக்கிறது என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் தெரிவித்திருந்தது ஒரு தமிழ்நாட்டின் முதலமைச்சரை ஒருமையில் பேசுகின்ற வார்த்தை அல்லவா? இவர் பேசிய வார்த்தை சரியா? ஒரு தமிழ்நாட்டின் முதலமைச்சரை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரை இப்படி ஒருமையில் பேசலாமா? 86 வயதான முதிர்ந்த அரசியல் தலைவர் இப்படி பேசுவது அநாகரிகமான செயல் அல்லவா? இப்படிப்பட்ட செயலை செய்த ராமதாஸை கண்டிக்க அவரது மகனான அன்புமணி ராமதாசுக்கு அருகதை இல்லாமல் போனது ஏன்? இதனை அவர் கண்டித்திருந்தால் சரியான அரசியல் தலைமைக்கான பண்பாக இருந்திருக்கும். ஆனால் அதை விட்டுவிட்டு 2-3 தினங்களுக்கு முன்பாக தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களை பத்திரிகையாளர்கள் சந்தித்து ஒரு கேள்வியை முன்வைக்கின்றார்கள். குறிப்பாக அதானியை முன்வைத்த அந்த கேள்வி, குறிப்பாக நாம் அதற்குள்ளே போக வேண்டிய அவசியம் இல்லை என்று நான் கருதுகிறேன்.
குறிப்பாக இந்த கேள்விக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் என்ன குறிப்பிடுகிறார் என்று சொன்னால், இந்த கேள்விக்கான பதிலை துறை சார்ந்த அமைச்சர் விளக்கத்தோடு பதிலளித்திருக்கிறார். எனவே இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று கடக்கிறார். உடனடியாக இது குறித்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறார் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் ராமதாஸ் என்று கேள்வி கேட்கிறார்கள். இதற்கு உடனடியாக தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் வேறு வேலை இல்லாமல் தொடர்ந்து இப்படி அறிக்கை கொடுத்து கொண்டிருக்கிறார், இதற்கெல்லாம் நான் பதில் சொல்ல தேவையில்லை, அவசியம் இல்லை என்று கடந்து விட்டார். அதனை தொடர்ந்து சில மணி நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பத்திரிகையாளரை சந்தித்து, ஒரு அரசியல் முதிர்வு பெற்ற மூத்த அரசியல் தலைவர் ராமதாஸ் அவர்களை அவமானப்படுத்தியிருக்கிறார் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள். எனவே பொதுவெளியில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பிலே பேசியிருக்கிறார். இதனை தொடர்ந்துதான் அரசியல் களம் திமுக வர்சஸ் பாமக என்று வார்த்தை போர் மூண்டது. குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள், வழக்கறிஞர்கள் எல்லாம் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் நடத்தினார்கள். குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களுக்கு, போராட்டம் நடத்தியவர்களுக்கு, அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு, ஏன் ராமதாஸ் அவர்களுக்கு நாம் முன்வைக்கின்ற கேள்வியெல்லாம், கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக தமிழ்நாட்டின் முதலமைச்சரை 10.5% இடஒதுக்கீட்டுக்காக கோட்டையில் சென்று தமிழ்நாட்டின் முதலமைச்சரை சந்திக்க வேண்டுமா, எனக்கு அவமானமாக இருக்கிறது என்று குறிப்பிட்டாரே ராமதாஸ் அவர்கள். அப்போது தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சரை ஒருமையில் பேசிய ராமதாஸ் அவர்கள் என்ன நல்ல வார்த்தையில் பேசினாரா? அப்போது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை அவர் அவமானப்படுத்தவில்லையா? இப்படி ஒருமையில் பேசியதற்கு முதலில் ராமதாஸ் அவர்கள்தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களிடத்திலே வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும். அப்போது கண்டனத்தை தெரிவித்திருந்தால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதனை திருத்திக் கொள்வேன் என்று சொல்லியிருந்தால், அல்லது ராமதாஸ் அவர்களிடத்திலே இப்படி நீங்கள் பேசியிருக்க கூடாது என்று சொல்லியிருந்தால், அரசியல் நாகரிகத்தோடு செயல்படுகிறார் அன்புமணி ராமதாஸ் என்று அவரை இந்த தமிழ்நாட்டு மக்கள் பாராட்டியிருப்பார்கள். ஆனால் அப்போது வாய்மூடி கொண்டிருந்த அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இப்போது தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மக்கள் பணிகளை பற்றி சிந்திப்பதா, பல்வேறு யூகங்கள் அடிப்படையில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லிக் கொண்டு இருப்பதா? அப்படிதான் அவர் அறிக்கை கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த அறிக்கைக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று அதனை கடந்து சென்று இருக்கிறார். எங்கேயும் ராமதாஸ் அவர்களை அவமானப்படுத்த வேண்டும் என்றோ அவரை அவமானப்படுத்தியோ பேசவில்லை. இதனை முதலில் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும்?
கோட்டையிலிருந்து மக்களை வேடிக்கை பார்ப்பது அல்ல, மக்களோடு மக்களாக களத்தில் நின்று மக்களுடைய பிரச்சனைகளை, மக்களுடைய தேவைகளை அறிந்து அதற்கான திட்டங்களை வகுத்து அவர்களை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வதுதான் ஒரு மகத்தான ஆளுமை மிக்க தலைவரின் பண்பு. அப்பண்பு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அவர்களுக்கு உண்டு என்பதை இந்த தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மக்களால் போற்றப்படுகின்ற, மக்களால் வாழ்த்துகின்ற ஒரு மகத்தான தலைவர், இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் இன்றைக்கு dravidamodel ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற ஒரு மகத்தான தலைவர் தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். ஆட்சி பொறுப்பில் இருப்பவர்களுக்கு பொறுப்பு பணி அதிகம். அந்த வகையில்தான் மக்களுக்கு சிறு பிரச்சனை என்றாலும் திடீரென்று மழை பெய்தாலும் உடனடியாக ஓடோடி சென்று மக்களோடு மக்களாக களத்தில் நிற்கிறார், மக்களை பாதுகாக்கிறார், அதற்கான நடவடிக்கையை உடனடியாக எடுக்கிறார். இதுதான் மகத்தான ஆளுமைமிக்க தலைவரின் பண்பு. அப்பண்பை கொண்டுள்ள இந்தியாவின் தலைசிறந்த முதல்வர் dravidamodel அரசின் நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பின்பற்றி வருகிறார். குறிப்பாக ஒன்றை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், டாக்டர் ராமதாஸை போன்றோ அன்புமணி ராமதாஸை போன்றோ சொகுசான வாழ்க்கை வாழாமல் ஓய்வின்றி மக்களோடு மக்களாக மாவட்டங்கள் தோறும் கள ஆய்வை மேற்கொள்கிறார். மக்களுடைய பிரச்சனைகளை, மக்களுடைய தேவைகளை கேட்டறிகிறார். மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள் மக்களுக்கு சென்றடைந்துள்ளதா என்பதை கேட்கிறார். தமிழ்நாட்டு லட்சக்கணக்கான மக்களின் மனுக்களை பெற்று அதற்கான தீர்வினை உடனடியாக தருகிறார். இப்படி மக்களோடு மக்களாக இணைந்து மக்களில் ஒருவராக மக்களின் நம்பிக்கையை பெற்று மக்களால் பாராட்டப்படுகின்ற, போற்றப்படுகின்ற இந்தியாவின் தலைசிறந்த முதல்வர், dravidamodel அரசின் நாயகர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரை பார்த்து அரசியலில் புறக்கணிக்கப்பட்ட, மக்களால் தோற்கடிக்கப்பட்ட, நிராகரிக்கப்பட்ட, அரசியலை இழந்து இன்றைக்கு தன்னந்தனியாக தவித்துக் கொண்டிருக்கிற ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு மூளை மழுங்கி போய் இப்படி கேட்கின்ற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டுமா தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள்? அப்படி அவர்கள் கேட்கின்ற யூகங்கள் நிறைந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்வதுதான் தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வேலையா? அவருக்கு மக்கள் பணி வேறு இல்லையா? அதே வேளையில் மக்கள் சார்ந்த பிரச்சனைகளில் பதில் சொல்ல தமிழ்நாட்டின் முதலமைச்சர் எங்காவது தவிர்த்திருக்கிறாரா? பதில் சொல்லுங்கள் பார்க்கலாம். குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுடைய அரசியல் பயணம் என்பது ராமதாஸை போன்றோ அன்புமணி ராமதாஸை போன்றோ சொகுசான வாழ்க்கை பயணம் அல்ல. அரசியலில் 50 ஆண்டுகளுக்கு மேலாக நீண்ட நெடிய உழைப்பிற்கு சொந்தக்காரர் என்பதை யாரும் மறந்துவிட மாட்டார்கள். 14 வயதில் கோபாலபுர இளைஞரணியை தொடங்கி அரசியலில் படிப்படியாக உயர்ந்து இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர், ஆட்சி பொறுப்பில் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இன்றைக்கு மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சராக இன்றைக்கு மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை வகுத்து இன்றைக்கு இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவராக வலம் வந்து கொண்டிருக்கிறார். ஆனால் ராமதாஸ் அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் இன்றைக்கு எப்படி அவர்கள் சொகுசாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்? இது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாதா? மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர்கள் தானே இவர்கள். தமிழ்நாட்டின் முதலமைச்சரின் அரசியல் பயணம் என்பது ராமதாஸ் அன்புமணி ராமதாஸை போன்று சாதி வெறி கொண்டதல்ல. சமூக நீதி பாதையில் சமத்துவமாக வழிநடத்துவது. தமிழ்நாட்டு முதலமைச்சரின் அரசியல் பயணம் என்பது ராமதாஸ் அன்புமணி ராமதாஸை போன்று பேரம் பேசும் அரசியல் அல்ல. கொள்கை வழியில் நின்று மக்களை பாதுகாக்கும் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டின் முதலமைச்சரின் அரசியல் பயணம் என்பது ராமதாஸ் அன்புமணி ராமதாஸை போன்று யாரிடமும் மண்டியிட்டு அரசியல் செய்வதல்ல. உரிமைக்கு குரல் கொடுத்து உறவுக்கு கை கொடுக்கின்ற ஒரு மகத்தான ஆளுமை மிக்க அரசியலை செய்து கொண்டிருப்பவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள். தமிழ்நாட்டு முதலமைச்சரின் அரசியல் பயணம் என்பது ராமதாஸ் அன்புமணி ராமதாஸை போன்று வன்னிய மக்களுக்கு துரோகம் செய்வது அல்ல. சாதி மத பேதமின்றி அனைத்து தரப்பு மக்களையும் ஒற்றுமையாக வழிநடத்தி அவர்களுக்கான உரிமையை நிலைநாட்டுவது, வன்னிய மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக நிற்பதுதான் திராவிட முன்னேற்றக் கழக தலைமையிலான அரசு, திராவிட மாடல் அரசின் நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பதை யாரும் மறுக்கவும் மறைக்கவும் முடியாது. அன்றைக்கு எப்படி வன்னிய மக்களுக்காக கலைஞர் அவர்கள் நின்று அவர்களின் உரிமையை பெற்றுக் கொடுத்தாரோ அப்படிதான் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கும் வன்னிய மக்களை பாதுகாப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டு முதலமைச்சரின் அரசியல் பயணம் என்பது அன்புமணி ராமதாஸை போன்று ஊழல் நிறைந்தது அல்ல. தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் தூசி படியாத கரத்திற்கு சொந்தக்காரராக திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்தி dravidamodel ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். இப்படி அடித்தட்டு மக்களை பற்றிய சிந்தனை, பெண்களின் பொருளாதார அதிகாரம், சுயசார்பு, கல்வி வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, இளைஞர்களுக்கான புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்குதல், தமிழ்நாட்டின் பரவலான வளர்ச்சி, சமூக நீதி என இப்படி தமிழ்நாட்டின் வளர்ச்சி சார்ந்து தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்காக தொடர்ந்து சிந்தித்துக் கொண்டிருக்கிற, தமிழ்நாட்டின் வளர்ச்சியை முன்னேற்ற பாதையில் வழிநடத்தி கொண்டிருக்கிற இந்தியாவின் தலைசிறந்த முதல்வர், dravidamodel அரசின் நாயகர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நாண ஒளிதான்.
அதனால்தான் ராமதாஸ் அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் தற்போது குழம்பிக் கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்றக் கழகம் என்கின்ற இந்த மகத்தான இயக்கம் ஆட்சிக்காகவும் ஆட்சி அதிகாரத்திற்காகவும் வந்த இயக்கம் அல்ல. மக்களுக்காக, மக்களின் வளர்ச்சிக்காக, மக்களின் பாதுகாப்புக்காக தொடங்கப்பட்ட இயக்கம்தான் திராவிட முன்னேற்றக் கழகம். ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுக்கின்ற ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம் என்பதை இந்த நாட்டு மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.